நல்லா இருந்த அண்ணனுடைய குரல் எங்களையெல்லாம் கத்தி கத்தி விடிவி கணேஷ் மாதிரி ஆயிடுச்சு.
என்னடி வாய்ஸ் இது?
ஆனா இந்த ரூமுக்குள்ள கூட கண்ணாடி போட்டு வந்தீங்க பாருங்கண்ணா.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்? சார் டைம் என்ன sir? Bad time.
Chocolate brown. ஏன்னா நானும் சாக்லேட் பிரவுன்.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க.
மைக்க பிடிச்சாச்சு, வெடியை கொளுத்தி போட்டுருவோமா? பளபளப்பு ஜொலி ஜொலிப்பா ஜொலி ஜொலிப்பா பார்த்தா பல்லிழிப்புவாங்க.
சிரிக்கிறானி.
இந்த டிஜிட்டல் உலகத்துல திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா, அநீதி அராஜகம் தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி.
வகுந்து விடுவேன்.
சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார்ல சார், எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க? விசில் சின்னத்துக்கு தான்.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?